ஸோ யார் அந்த பர்சன் உங்களை ரொம்ப நினைச்சிட்டு இருக்காங்க, முக்கியமாக வந்துட்டு லேட் நைட்ல? ஸோ அந்த பர்சனோட ஃபீலிங்ஸ் என்ன, எதனால லேட் நைட் எஸ்பெஷலி உங்களை பத்தி நினைக்கிறாங்க பார்க்கலாம். மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன் இந்த pink colour candle, pile number two இந்த ட்ரிபிள் டூங்கிற angel number, pile number three இந்த குட்டி மினி பென். ஓகேவா? ஸோ இந்த மூணு பைல்ல எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பைலுக்கு மேலே பார்க்கணும்னாலும் தாராளமாக பார்க்கலாம், ஏன்னா இதெல்லாம் ஜென்ரல் ரீடிங். அண்ட் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணுங்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. ஓகே, அண்ட் கிளாஸஸ் அவைலபிளாக இருக்கு. டேரோ கிளாஸஸ், மேனிஃபெஸ்டேஷன்ஸ் எல்லாமே கிளாஸஸ் அவைலபிளாக இருக்கு. ஸோ நீங்கள் வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு டெஃபினெட்லி காண்டாக்ட் பண்ணலாம். எஸ், சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Okay, so pile number one, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Okay, so pile number one, யார் அந்த நபர்? So who is that person? So ஏன் வந்துட்டு உங்களை பற்றி நினைக்கிறாங்க அண்ட் என்ன விஷயம் நினைக்கிறாங்க பார்ப்போம். ஓகே, ஸோ இது kind of surprising mystery. What is that? Okay, strong, very strong. So pile number one. So இந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் மோஸ்ட்லி நிறைய நிறைய கம்யூனிகேஷன்ஸ் நடந்திருக்கும். சம்ஒன் ஃப்ரம் பாஸ்ட், ஓகேங்களா, இருக்க சான்சஸ் அதிகம். ஓகேங்களா? இந்த நபர் உங்களுடைய பாஸ்ட்ல இருந்திருப்பாங்க. பாஸ்ட் மீன்ஸ் உங்களுடைய ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி, இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப வருஷம் முன்னாடி கூட, இல்லை ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி கூட இவங்க உங்க லைஃப்ல ஒரு முக்கியமான நபரா இருந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அண்ட் ஆனா வந்துட்டு இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பேச்சுவார்த்தைகள் அவ்வளோக்கும் இருக்காது. ஒரு தேர்ட் பர்சன் வந்திருப்பாங்க. ஒரு சில சண்டைகள், நோ கான்டாக்ட் வரைக்கும் வந்துட்டு போயிருக்க வாய்ப்புகள் அதிகம். ஓகே, பேச்சுவார்த்தையே இல்லை அப்படின்னா. பட் ஆனா வந்துட்டு சம்திங் வந்துட்டு உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்துட்டு ஒரு முறையா முறையான எண்டிங் அப்படிங்கிறது இருந்திருக்காது. இப்போ ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா அவங்க நம்பர் கான்டாக்ட்ல இருக்கு, ஆனா பேசிக்க மாட்டோம். ஆனா வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தரோட சோசியல் மீடியாவை வந்து ஃபாலோ பண்ணுவோம், பார்ப்போம், ஆனா பேசிக்க மாட்டோம். ஸோ அந்த நபருக்கு இந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா எதனால அந்த சன் எதனால இந்த பிரிவு நடந்துச்சு, ஸோ ஏன் வந்து அந்த மாதிரியான ஒரு சில வார்த்தைகள் வந்துட்டு பேசணும், ஏன் வந்து அப்படி சண்டை வந்துச்சு, ஸோ அந்த ஒரு சூழ்நிலை எப்படி உரு உருவாச்சு, எதனால அப்படி ஒரு நடந்துச்சுன்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ ரொம்ப ரிசர்ச் பண்றாங்க. முக்கியமாக வந்துட்டு பேசின வார்த்தைகள், ரெண்டு பேருமே பேசின வார்த்தைகளை பத்தி வந்து யோசிக்கிறாங்க. அண்ட் இந்த மாதிரி பேசியிருக்க தேவையில்ல, அந்த டைம்ல கொஞ்சம் கண்ட்ரோல்டா இருந்திருக்கலாம், இல்ல வேற மாதிரி பேசி இருந்திருக்கலாம், வேற மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணிருக்கலாம். ஸோ அப்போ இந்த உறவுக்கு வந்துட்டு அந்த பிரிவு அப்படிங்கிறது வந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இப்போ வந்து நினைக்கிற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்பவே சரி பண்ணிருக்கணும். அந்த நினைப்பு வந்துட்டு அவங்களுக்கு இப்போ திடீர்னு வந்துட்டு எஸ்பெஷலி லேட் நைட்ல வந்துட்டு அவங்கள தூங்க விடாம ரொம்ப யோசிக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? பட் சம்டைம்ஸ் வந்துட்டு சி பேசின வார்த்தைக்கு வந்துட்டு ரொம்ப ரிக்ரெட்டும் பண்ற மாதிரி இருக்கு. அப்படி பேசியிருக்க வேண்டாம். ஓகே, ஸோ கொஞ்சம் வந்துட்டு கரெக்டா லிமிட்டா இருந்திருக்கலாம், அந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணினதுனால இப்படி ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரியான ஒரு ரிக்ரெட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல. ஸோ ஒரு அவங்க மேலேயே அவங்க வந்து பிளேம் பண்ணிக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கு. ஓகே, ஆனா நீங்க வந்து அந்த நபர் பத்தி இப்போ அவ்வளோக்கும் வந்துட்டு இல்லாம மூவ் ஆன் ஆகியிருப்பீங்க. ரெண்டு பேருமே ஆல்மோஸ்ட் மூவ் ஆன் ஆகியிருப்பீங்க. பட் சம்வேர் வந்துட்டு அந்த ஆக்சுவலி நீங்க மூவ் ஆன் ஆனது அந்த நபராக தான் இருக்க வாய்ப்புகள் அதிகம். கொஞ்சம் கைண்ட் ஆஃப் டாமினேட்டிவ் மாதிரி இருக்காங்க அவங்க. ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் மூவ் ஆன் ஆகியிருக்க வாய்ப்புகள் அதிகம். அண்ட் இப்போ உங்களுடைய அந்த எமோஷ்னலான ஒரு பாண்டிங், உங்களுடைய ஒரு பிரசன்ஸ் அவங்க வந்து மிஸ் பண்றாங்க. ஸோ நீங்க இருந்திருக்கலாம், நீங்க வந்து அவங்க கூட வந்துட்டு இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம்ன்ற ஒரு ஏக்கங்கள் வந்துட்டு இருக்கு. ஓகேவா? ஆனா வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் உங்களை சோஷியல் மீடியால இருந்து கான்டாக்ட்ல இருக்க வாய்ப்புகள் அதிகம். இல்லை ஒரு மூணாவது நபர் மூலியமாவது உங்களை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க சைலண்ட்லி. ஸோ அந்த ஒரு சைலண்ட் அட்டாச்மெண்ட் அவங்க சைட்ல இருந்து உங்க மேல இருக்குதான். ஆனா உங்களுக்கு அது தெரியல, இன்ன வரைக்கும் தெரியல அந்த நபர் வந்துட்டு இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை எப்படி சரி பண்றது, எப்படி வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு இதை மாத்துறது அப்படின்ற ஒரு குழப்பங்களும் வந்துட்டு அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த நபர் வந்துட்டு அவங்க மேலதான் தப்பு இருக்குங்கிறத ஏத்துக்கிறாங்க. பட் நீங்க மூவ் ஆன் ஆன மாதிரியும் வந்துட்டு அவங்க உணர்றாங்க. ஸோ திரும்ப வந்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா எஸ், ஒரு ஒரு சான்சஸ் இருக்கு. அதுவுமே அவங்களா நினைச்சு முடிவெடுப்பாங்க. திடீர்னு ஒரு முடிவெடுத்து உங்ககிட்ட பேசுறதுக்கும் ஒரு கான்டாக்ட் பண்றதுக்கும் அவங்கள மீறி ஒரு மெசேஜ் அனுப்புறதுக்குமான ஒரு சூழ்நிலைகளும் வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் பிளான் பண்ணி இருக்காது, ரொம்ப குயிக்கா அவங்க கண்ட்ரோலை மீறி வந்துட்டு உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணுவாங்க. பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இந்த வருஷத்துக்குள்ளே எதிர்பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக வந்துட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ இது ஒரு வெரி குட் ரீடிங் மாதிரி இருக்கு. எனர்ஜி ரொம்ப ஃபேவர் பண்ணுது. Okay, so pile number one, that's all. Thank you.
Pile number two, யாரெல்லாம் இந்த ட்ரிபிள் டூங்கிற ஏஞ்சல் நம்பர் உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ இந்த நபருடைய லேட் நைட் தாட்ஸ் என்ன? ஏன் வந்துட்டு லேட் நைட்ல உங்களை நினைக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க? Pile number two. சரி, இந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா வெரி க்ளோஸ்ன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஸ்ட்ரேஞ்சர்னு சொல்ல முடியாது. மேபி லைக் இப்போ ஒரு ரீசன்ட் கான்டாக்ட்ல இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு கொஞ்சம் அவ்வளோக்கு க்ளோஸ் இல்லை, ஆனால் வந்து ஒரு மேபி ஒரு சோஷியல் மீடியாலேயோ இல்லை இப்போ ஜஸ்ட் ஒரு நார்மலான ஒரு சேட்டிங்லேயோ ஒரு நார்மல் மெசேஜஸ் அந்த மாதிரி ஒரு ரீசெண்டான ஒரு பாண்டிங்காக தான் இருக்கும் வாய்ப்புகள் அதிகம். அண்ட் இந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா மேபி உங்கள் லைஃப்பில் ஆல்தோ கான்டாக்ட்ல இருக்கலாம், பட் சம் ஒன் அவங்களுக்கு உங்களை பற்றி முழுசாக தெரியாத நபராக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி சுற்றி வர மாதிரி தான் இருக்கு. ஏதோ ஒரு வழியில அவங்களுக்கு உங்க மேல ஒரு கைண்ட் ஆஃப் ஃபீலிங்ஸ் இருக்கு, ஏதோ ஒரு வழியில வந்துட்டு உங்ககிட்ட சொல்லணும்னு யோசிக்கிறாங்க, ஆனா அது தைரியம் வரமாட்டேங்குது. ஸோ நேரடியா இல்லாம திரும்ப திரும்ப வேற வேற வழியில வந்துட்டு வர மாதிரி இருக்கு. ஸோ இந்த நபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு கரேஜ், அந்த தைரியம் வரமாட்டேங்குது. Because அவங்க லைஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா you are நீங்க ஏதோ ஒரு வழியில ஒரு ஸ்பெஷலான ஒரு நபரா வந்து கருதுறாங்க. Because உங்களோட உங்களை பத்தி அவங்களுக்கு முழுமையா தெரியலன்னா கூட இந்த நபர் வந்துட்டு உங்களோட எனர்ஜி, உங்களோட ஆரா அண்ட் ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லைக் நீங்க ஒரு ஸ்டைலான நபரா இருக்கலாம், என்ன சொல்றது, உங்களோட வாய்ஸ் இல்லை உங்களோட டேலண்ட் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒன்று வந்துட்டு அவங்க லைஃப்ல இது வரைக்கும் மீட் பண்ணாத ஒரு நபர் அப்படின்னு உங்களை வந்துட்டு நினைக்கிறாங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆல்சோ வந்துட்டு அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப், லவ் இதெல்லாம் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப கால்குலேட்டிவா யோசிச்சு யோசிச்சு மூவ் பண்ற மாதிரி இருக்கு. பட் ஆனால் அட் the same time நீங்க ரொம்ப பவுண்டரிஸ் வந்து செட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு இந்த நபர்கிட்ட எஸ்பெஷலி. பைல் நம்பர் டூ உடைய தாட்ஸ் வேற. ஓகேங்களா? இந்த நபர் மேல உங்களுக்கு இது வரைக்கும் அந்த எண்ணங்கள் வந்திருக்குதா அப்படின்னா சான்சஸ் கொஞ்சம் லோவா இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு உங்க மேல அந்த எண்ணங்கள் இருக்கு. ஓகேவா? ரொம்ப கியூரியஸா இருக்காங்க உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல, நீங்க அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க, அவங்கள பத்தி என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப கியூரியாசிட்டி அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் நைட் டைம்லலாம் வந்துட்டு சம்டைம்ஸ் அவங்களாம் ஓவரா கால்குலேட் பண்றாங்க, ஓவர் அனாலிசிஸ் பண்றாங்க. ஸோ இப்போ பேசலாமா, இப்போ சொல்லலாமா, இப்போ டெக்ஸ்ட் பண்ணலாமா, ஸோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட்ஸ் நிறைய இருக்கு. பட் பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீங்க வந்து இப்போ கைண்ட் ஆஃப் ஒரு let go, ஒரு ஃப்ரீடம், ஒரு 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 டிஃப்ரெண்டான ஒரு லைஃப் மைண்ட் செட்ல வந்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அதனால அவங்க வந்து உங்க உங்களோட மேட்ச் பண்றதுல வந்துட்டு கொஞ்சம் இது கஷ்டப்படுறாங்க, யோசிக்கிறாங்க. அட் the same time பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இது வரைக்கும் அந்த நபர் பத்தி ரொம்ப கேள்விகள் கேட்டிருக்க மாட்டீங்க, ரொம்ப அனலைஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. அவங்க உங்க மேல காட்டுற அந்த ஒரு கியூரியாசிட்டி நீங்க திருப்பி காட்டியிருக்க மாட்டீங்க. ஸோ அதுதான் அவங்களுக்குள்ளார அந்த ஒரு கேள்விகள் நிறைய வந்துட்டு கேட்கறாங்க. ஸோ எப்படி வந்துட்டு அப்ரோச் பண்றது, because அந்த நபர் வந்துட்டு ஒரு ஃபோர்ஸ்டான கேரக்டரா இருக்க வாய்ப்புகள் கம்மி. லைக் ரொம்ப ஒரு மெச்சூர்டான ஒரு எதுவா இருந்தாலும் டபுள் சைடா இருக்கணும், ரெண்டு பேருமே ரெஸ்பெக்ட் பண்ணணும், ரெண்டு பேருமே லவ் பண்ணணும், ரெண்டு பேருக்குள்ளாரே அந்த ஃபீலிங்ஸ் இருக்கணும்னு நினைக்கிற நபர். ஸோ ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபராக இருக்கதான் சான்சஸ் அதிகம். ஸோ அந்த நபர் வந்துட்டு ஒரு தைரியத்தை வளர்த்துக்கிறாங்க, எப்படியாவது இதை நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவேன், ஃபீலிங்ஸை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கண்டிப்பா ஏதோ ஒரு வழியில அவங்க வந்து சொல்லுவாங்க. ஒரு வார்த்தைகள் எல்லாத்தையும் வந்துட்டு தேடிட்டு இருக்காங்க, எப்படி போய் கரெக்டா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா பைல் நம்பர் டூ பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அவங்க உங்ககிட்ட இந்த மாதிரி எல்லாம் கூட நினைச்சிருக்காங்களா சோஃபார், ஆனா நான் அவங்களுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கலையே, ஏன் இந்த மாதிரி நினைக்கிறாங்க, ஸோ அப்படி என்ன வந்துட்டு அவங்களுக்கு அந்த அட்ராக்ஷன் வந்துச்சு, இப்படியெல்லாம் கூட யோசி யோசிப்பீங்க நீங்க. ஸோ நீங்க நீங்களே வந்து யோசிக்கிற அளவுக்கு கூட வந்துட்டு அந்த நபர் ஓட கன்ஃபெஷன் இருக்கும். Okay, so pile number two வந்து கொஞ்சம் கியூரியஸாக தான் இருக்கு உண்மையிலே. அண்ட் அந்த அந்த பர்சன் வெரி மெச்சூர்டா இருப்பாங்க. மேபி பை ஏஜ் வைஸா இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா so you got this lovers also age வைஸாக இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு அவங்களோட ஒரு பொசிஷன் நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கலாம், இல்லைன்னா அவங்க மெச்சூரிட்டி மைண்டு கூட ஏஜ் டிஃப்ரென்சஸ் வந்துட்டு இருக்கும். நல்ல பொசிஷன்ல இருக்கக்கூடிய நபரா இருக்க சான்சஸ் அதிகம். Okay, so that's all for pile number two. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த குட்டி மினி பென் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம்.
So pile number three என்ன ஒரு wish is that person? Okay, so இந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா வெரி உங்களுக்கு இந்த நபர் வெரி க்ளோஸாக தான் இருப்பாங்க. ஸோ மேபி உங்களுடைய ஒரு க்ரஷ்ன்னு சொல்லலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்ட் ஜோனுன்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்துட்டு உங்கள் லைஃப்ல இப்போ இருக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. ஓகே, சி இந்த பர்சன் பார்த்தீங்கன்னா வெரி டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டராக இருப்பாங்க. லைக் you know ரொம்ப ஓவராக வந்து அந்த என்ன சொல்றது, அந்த மூவி டைப் அப்படிலாம் இல்லாமல் இந்த ஒரு ஓவரா ஃப்ளாஷி, ஓவரா பண் பண்றது, ஓவரான பேசுறது, ஐ I think உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் எதுவுமே வந்துட்டு கரெக்டாக இருக்கணும், யோசிச்சு செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. அண்ட் அந்த பர்சனுக்கு ஆல்மோஸ்ட் உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அண்ட் வந்து மோஸ்ட்லி உங்களுடைய ஒரு அழகுல விழுந்திருப்பாங்க. அண்ட் ஆல்சோ உங்களோட அந்த பேசுகிற அந்த குரல், இல்லைன்னா அந்த பேசுகிற அந்த ஒரு ஸ்டைலு, இல்லை ஏதோ ஒரு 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 விஷயத்துல வந்துட்டு அவங்க டெஃபினெட்லி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன மாதிரி இருக்கு. அண்ட் நீங்க I think pile number three கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு நடந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். அதாவது மாற்றங்கள், முக்கியமாக வந்துட்டு உங்களுடைய அந்த வெளியில இருக்கக்கூடிய அந்த பியூட்டி, க்ளோ, அப்புறம் உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீலிங்ஸ், இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கும் இருக்கும். இப்ப கரண்ட்லி அந்த நபரை பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ்லி முன்னாடி உங்களை பார்த்ததை விட இப்போ நீங்க ரொம்ப வித்தியாசமா மாறி இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தியிருக்கு. ஸோ சம்வேர் உங்ககிட்ட அந்த ஃபீலிங்ஸை சொல்ல முடியல, ஏன்னா நீங்க தப்பா நினைச்சுக்குவீங்களோன்னு சொல்லிட்டு, பட் மனசுக்குள்ளார வந்துட்டு அந்த ஒரு உங்களை பத்தின ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ பிடிச்சிருக்கு. சொல்ல போனா உங்களுக்கு வந்துட்டு உங்க மேல ஒரு முன்னாடி என்ன ஒரு ஒப்பீனியன் இருந்துச்சோ, என்ன எண்ணங்கள் இருந்துச்சோ, அதை விட இப்போ கொஞ்சம் வித்தியாசமாவே வந்துட்டு இருக்கு. ஓகே, ஒரு நல்ல ஒரு வெரி குட் இது இருக்கு, வெரி குட் தாட்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இந்த நபர் வந்துட்டு கைண்ட் ஆஃப் வெரி எமோஷ்னல். அதாவது உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம்னா கூட ரொம்ப ஒரு எமோஷ்னல் ஆவாங்க. உங்க விஷயத்துல கொஞ்சம் சென்சிட்டிவாக கூட வந்துட்டு இருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு கைண்ட் ஆஃப், ஒரு நிமிஷம், எஸ், உங்களுக்கு ஒரு வெல்விஷரா இருந்திருப்பாங்க. அதாவது நிறைய ஒரு கைடன்சஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு எஸ் சி வெரி கைடன்சஸ் கொடுத்துருப்பாங்க. வெரி ப்ரொடெக்டிவா இருப்பாங்க இந்த நபர். அண்ட் இவங்க வந்து ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு ஹெல்ப் நிறைய பண்ணுவாங்க. சரி, இந்த நபரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவங்க மேல வந்துட்டு இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு தாட்ஸ், அந்த ஒரு ஃபீலிங்ஸ் வந்துட்டு வந்திருக்க சான்சஸ் கம்மி. ஓகேங்களா? பட் ஆனால் அவங்க ரொம்ப சீக்ரெட்டாக வந்துட்டு உங்களை ரொம்ப லைக் பண்ணுறாங்க. யாரும் வந்துட்டு உங்க கூட க்ளோஸ் ஆகக்கூடாதுன்னு பொசசிவ்னஸ் இருக்கு. அதை வந்து காமிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு மனசுக்குள்ளரே வச்சிருக்க மாதிரி இருக்கு. ஸோ இந்த பர்சனோட லேட் நைட் தாட்ஸ் ஆல்மோஸ்ட் நீங்க தான் இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். நீங்க ஒன்னா வந்து டுகெதரா போட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தீங்கன்னா அதை வந்துட்டு பாக்குறது, ஸோ ஹாப்பி ஆகிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. Okay, and pile number three. See இது வந்து எனக்கு சி this shows very மெச்சூரிட்டின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் வந்துட்டு சம்டைம்ஸ் வந்துட்டு அவங்க அவங்க மனசுல இருக்கிறத வந்துட்டு கன்ஃபெஸ் பண்றதுக்கு டைப் எல்லாம் கூட பண்ணியிருப்பாங்க. பட் திடீர்னு டெலீட் பண்றது, இல்லைன்னா சென்ட் பண்ணிட்டு டெலீட் பண்றது. ஸோ இந்த மாதிரி அவங்களால சம்டைம்ஸ் அந்த ஒரு பொசசிவ்னஸா இருக்கட்டும், அந்த எமோஷன்ஸ் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. Because அவங்க உண்மையிலே ஜென்யூன்லி உங்க மேல ரொம்ப தாட்ஸ் மாதிரி இருக்கு. அண்ட் உங்களோட இந்த சேஞ்சஸ், இந்த மாற்றங்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அவங்க சைடில் எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் கூட உங்க மேல இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் பாண்டிங்கை நினைச்சு அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க. லைக் உங்க பேரை நினைச்சாலே இல்லை உங்க உங்களோட போட்டோஸை பார்த்தாவே ரொம்ப சைலண்ட்ல ஹாப்பி ஆகிறாங்க. பட் இந்த பர்சன் பத்தின ஒப்பீனியன் வந்துட்டு இது வரைக்கும் அவங்களே கன்ஃபர்ஸ் பண்ணாலும் இது எப்போயில இருந்து இந்த தாட் உனக்குள்ள வந்துச்சு, ஸோ எனக்கு என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்களே கேட்குற அளவுக்கு ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு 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 சீக்ரெட்டை ஹோல்ட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ இந்த ரீடிங் குவைட் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு அண்ட் ரொம்ப நல்லாவும் இருக்கு. உங்களுக்கே ஒரு சர்ப்ரைசிங்காக தான் இருக்கும். Okay, so that's all for pile number three. Thank you. மூணு பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. எல்லாமே காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. நன்றி.